ஐயோ, இதை எப்போ எடுத்துட்டு வந்தீங்க?
அந்த ஆளை நான் தான் நந்தினி கடைசியாக திட்டிட்டு வந்தேன். அவனை திட்டிட்டு இப்படி கிராஸ் பண்ணும்போது நாலு பழத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டுட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டீங்களா அந்த பழத்தை சாப்பிடணும்னு? நீயும் மணியும் ரொம்ப ஆசைப்பட்டீங்க, காயத்ரி வேற ரொம்ப ஆசைப்பட்டா. அதுவும் இல்லாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு மேலெல்லாம் ஏறி கீழெல்லாம் இறங்கியிருக்கோம்ல வெளியில. அதனால தான் நம்ம பண்ணதெல்லாம் வீணாக போகக்கூடாதுல. அந்த ஆள் நம்மள எவ்வளோ பேச்சு பேசணும், அதனால தான் பழி வாங்குறதுக்காக இந்த நாலு பழத்தை எடுத்துட்டு வந்தேன். இந்தா நீ இதை சாப்பிடு.
<laughs> என்ன சந்தோஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? எப்பா
<laughs> நீ தானே சொன்ன எல்லாம் ஒரு ஃபன்னுக்குன்னு, அதனால தான் தூக்கிட்டு வந்துட்டேன். சரி சரி, இப்போ சொல்லு, நான் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை போரிங்கா?
ஆ பாருடா. ஆ சரி சரி, நீங்கள் பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஆள் தான் சந்தோஷ். ஆனால் உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல சந்தோஷ். அவ்வளோ ரணகலத்துலேயே இந்த பழத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்களே, வேற லெவல் நீங்கள் போங்க.
ஏய், இதை தான் நந்தினி நான் ஆசைப்பட்டேன். உன் வாயிலிருந்து இதை கேட்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அது நடந்துச்சு. சூப்பர். இப்போ நீ என்ன பண்ற, இந்த நாலு பழத்தையும் எடுத்துட்டு போயிட்டு உன் கூட்டாளிங்களோட உட்காந்து ஜாலியாக சாப்பிடு, சரியா? குட் நைட், நாளைக்கு பார்க்கலாம். என்ன?
ஆ good night Santhosh.